இது பிஆர் ரேங்க்கில் லாஸ்ட் சோனு. பார்த்தீங்கன்னா எனிமி எந்த பக்கம் இருக்கான்னு தெரியல. மேலே பார்த்து சத்தம் கேட்டுச்சு. நானும் வெறும்னு தேடி ஓடினேன். மேலே வந்து பார்த்தா ஒரு ஈ காக்காவை கூட காணோம். எங்கடா எங்கே சத்தம் கேட்டுச்சு, எங்கடா போனான்னு தேடிட்டு இருக்கும்போது லெஃப்ட்டில் கீழே இருக்க அடிச்சுட்டு இருந்தாப்புல. நானும் அதான் அழுத்தி கரெக்டாக அவனை அமுச்சு விட்டேன். அவன்கிட்ட ஃபுல்லாக லூட்டு பிடிக்கிட்டு நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். சத்தம் கேட்டுச்சு, ஓடுற சத்தம். எங்கடா சத்தம் வருது? வெளியே வந்து பார்த்தா தம்பி ஒளிஞ்சு நின்று அடிக்க பார்த்தாப்புல. அவங்க ஒரு ஸ்பைடர் வலையை போட்டு அழுத்தி முடிச்சு விட்டேன். இன்னும் ஆப்போசிட்டில் ரெண்டு அளவு தான் இருக்குது. எங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருந்தா ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தாங்க போல. நானும் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டேன். அதில் ஒருத்தன் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டா ஒருத்தன் நம்பிக்கை துரோகம் பண்ண பார்த்தா நாங்கள் குளோவில் போட்டேன். எனக்கு சரியான டேமேஜ் கொடுத்துட்டா அவன் ஏறி வருவான்னு தெரியும். அதனால சிறந்த வலையை போட்டு விட்டேன். யூஎம்பி வச்சு அழுத்தி விட்டேன். ஃப்ரெண்டு பிடிக்காம ஃப்ரெண்டு பிடிச்சி நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண பார்த்தா லவுடா அவனுக்கு தேவை தான். அப்புறம் இந்த எனிமிட்டை வந்து நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டேன். இவர் கூட நல்லா ஜாலியாக எமௌண்ட் பண்ணி விளையாடிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப நல்லவராக தெரிஞ்சார். சரி இதுக்கு மேலே நம்ம அவருக்கு போயை விட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நான் லேண்ட் பண்ண வச்சுட்டு நான் டெத்தாக பார்த்தேன். அப்போ லேண்ட்மேன் டேமேஜ் நல்லா கொடுக்கல. கையில் ரெண்டு பாம்பு வந்துச்சு. சரி பாம்பு குக் பண்ணி டெத் ஆகிடும். ஃபஸ்ட்டு பாம்பு குக் பண்ணேன், டேமேஜ் தான் கொடுத்துச்சு, சாகலை. ரெண்டாம் பாம்புலாம் டெத் ஆனேன். அதனால் அவருக்கு போயா கிடச்சிருச்சு. நானும் ஹாப்பி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.